யாழ்ப்பாணம் சங்கானையை பிறப்பிடமாகவும் வதிவிடமாகவும் சுவிஸ் ஜூரிச்சை வாழ்விடமாகவும் கொண்டிருந்த செல்லர் சிவானந்தராஜா அவர்கள் 5/7/2025 சனிக்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற செல்லர் லட்சுமி தம்பதிகளின் செல்வ புதல்வரும், காலம் சென்ற முத்துக்குமாறு லட்சுமி தம்பதியினரின் பாசமிகு மருமகனும், ஆனந்த ஜோதி அவர்களது அன்பு கணவரும், சிதுர்ஜன் சாகித்யன் ஆகியோரது பாசமிகு தந்தையும், ராஜேந்திரம், தம்பித்துரை, அருளானந்தராஜா, காலம் சென்ற பேபி ஆகியோரது அன்பு சகோதரரும், ஜெயராணி, தவமணி, ஜெகதீஸ்வரி, பிரேமதாஸ், மலர்தேவி, விக்ரமசிங்கம், விஜயசிங்கம், கலாசோதி, ஜெயசிங்கம், ஜெகசோதி ஆகியோரது அன்பு மைத்துனரும், ரஷீதா, பிரதீப், பிரியா, தினேஷ், தனுஷன், நிதுர்ஷா ஆகியோரின் சித்தப்பாவும், லக்ஷிகா, சாகித்யா ஆகியோரது அன்பு பெரியப்பாவும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர். அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை Ariviththal சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.